ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பிரச்சனை ஆகிட்டே இருக்குன்னு வைங்களேன். என்ன செய்யலாம்? நமக்கு வேலை வேணும், உழைப்பு இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. நீங்கள் என்ன செய்கிறீங்க அசோக்குமார்? வேலைக்கு போகணும், வெளியூர் போய் வேலை பாருங்கள், ரொம்ப சிறப்பு. அந்த வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கல இல்லையா? கிடைக்கணும். சனிக்கிழமை நாளைக்கு விநாயகர் கோயிலுக்கு போய் கொஞ்சம் பச்சரிசியும் வெல்லம் கலந்துக்கோங்க. அது 1000 எறும்புகளுக்கு நம்ம தானம் பண்ணதுக்கு சமம். அதை அப்படியே போட்டுட்டு விநாயகரை சுற்றி ஒரு தேங்காய் உடைச்சிட்டு ஒரு 8 பேருக்கு உங்களால் முடிஞ்சது 1 ரூபாயோ 2 ரூபாயோ யாசகமாக கொடுத்துட்டு வாங்க, வேலை அமைஞ்சிடும். Okay, thank you. என் பெயர் தனம் ஜெயன். நான் தெலுங்கானாவில் ஆசிரியர் தேர்வில் முதல் இடத்தில் பொழுது என்னை அழைத்து நியமன ஆணை வழங்குவார்கள். சூப்பர். இது உங்களுக்கு நிச்சயமாக இன்னும் 3 மாசத்துல அந்த நியமன ஆணை கிடைக்கும். கண்டிப்பாக அதுக்கு முயற்சி பண்ணுங்க, கிடைச்சிடும் ஐயா. ஐயா வேணா எனக்கு மேசராசி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேசராசியை பொறுத்தளவில் நிதானமும் கோபத்தை அடக்கிக் கொள்ளும் தன்மையும் மற்றவர்கள் மீது அன்பு காட்டக்கூடியவங்க தான் நீங்கள். அந்த கோபத்தால் அவங்களுடைய அன்பெல்லாம் போயிடும். நிதானமும் தேவை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை போய் பாருங்கள், அவர் வழிபாடு பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இன்பா அக்ரி இன்பா பிரபு திருவண்ணாமலை. அரசு வேலை 2 முறை முயற்சி செய்து கிடைக்கவில்லை ஐயா. 3ஆம் முறை முயற்சி செய்தேன், கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். அரசு வேலைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். இந்த அரசு வேலைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 முறை தோல்வி ஆயிட்டீங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 மணி சூரிய உரையில் உங்கள் வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியிலையோ அல்லது வீட்டுக்கு முன்னாடியோ ஒரு இலையை விரித்து கோதுமை பரப்பி ஒரு 10 விளக்கு சின்ன சின்ன விளக்காக கிழக்கு மாமா வச்சு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சூரிய ஓரையில் காலையில் 6 to 7 மணிக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரு 10 வாரம் பண்ணுங்கள். அந்த 10 வாரமும் அந்த இலையில வச்ச கோதுமையை மடித்து கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. கன்ஃபார்மாக அவங்க முயற்சி வெற்றி பெறும், வேலை கிடைச்சிடும்.
மீனம் உத்திராட நட்சத்திரம் ஐயா. மீனத்தில் உத்திராட நட்சத்திரம் இல்லைங்க ஐயா, உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் இருக்குது. மண் எப்போ வாங்கலாம்? நிச்சயமாக உங்களுக்கு மண் வாங்கக்கூடிய காலம் தான். ஏன்னா விரைச்சனி ஓடுது, தாராளமாக மண் வாங்கலாம், பூமி வாங்குங்க, சிறப்பு. விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் எப்படி இருக்கு ஐயா? நல்லா இருக்குங்க ஐயா, பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும், கொஞ்சம் வலி வேதனை இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஜெயிச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம். கும்பம் அவிட்டம் என் நேரம் எப்படி இருக்கிறது? கோபத்தை குறைங்க சார், ஆசையை குறைங்க, நிதானமாக இருங்க, ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா கும்பம் நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷனை இழுக்கும், பாசிட்டிவையும் இழுக்கும். ஆனால் கோவில்களுக்கு ஆலயங்களுக்கு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் லக்கணம். குழந்தை எப்போதாங்கய்யா? இந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி நீங்கள் நிறைய என்கிட்ட கேட்குறீங்க, கேட்டுகிட்டே இருக்கீங்க. குழந்தை வேணுங்கிறதுனா ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி பார்த்துக்கலாம். இந்த எனக்கு இந்த குழந்தைக்காக ஜாதகம் அனுப்பி நீ கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே ஆயிரக்கணக்கான பேர் குழந்தை வந்துருச்சு. அது ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை ஆய்வு செய்து அதற்கான வழிபாடுகளையும் அந்த உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும், பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? மனுஷ நட்சத்திரம் லக்கணம் குழந்தை எப்போது வரைக்கும் அதை தான் சொல்லியிருக்கேன். விருச்சிக ராசியை பொறுத்தவரை ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதுக்கான காலம் எப்போ அப்படிங்கிறத பார்த்து சொல்லிடலாம். அதுக்கான உணவு அதுக்கான வழிபாடு பண்ணிங்கன்னா குழந்தை பிறந்துடும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் எப்படி இருக்கும் ஐயா? சிறப்பாக இருக்கும், பயப்படாதீங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய பேரும் புகழும் அந்தஸ்தும் பெறக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்து கொடுத்துரும்.